Welcome friends, welcome to GEM TNPSC. தமிழில் வந்து ஒலிமரபு டாபிக் வந்து டெஸ்ட்டு பார்த்துடலாம். மொத்தமாக இந்த டாப்பிக்கில் வந்து எல்லா கொஸ்டினுமே பார்த்துடலாம், சரிங்களா? இது வந்து ரீசெண்டாக TNPSC வந்து சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அப்டேட்டட் சிலபஸ். அதில் ஒலிமரபுன்ற டாபிக் யூனிட் 3ல் வந்து எழுதும் திறன் வந்து ஒலிமரபு இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம டெஸ்ட்டு பார்த்துட்ருக்கோம். வீடியோவில் ஸ்கிப் பண்ண லாஸ்ட் வரையும் பாருங்கள். ஏன்னா லாஸ்ட்டில் ஃபுல்லாகவே வந்து இந்த ஒலிமரபு டாப்பிக்கை ரிவிஷனும் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து இந்த டாப்பிக்கான பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், சரிங்களா? கொஸ்டின் பார்த்துலாம் வாங்க. சரியான ஒலி மரபு மயில். ஆன்சர் வந்து அகவும். சரியான ஒலி மரபு குயில். விடை வந்து கூவும், குயில் கூவும். மூணாவது கொஸ்டின் காகம். விடை வந்து காகம் கரையும். நான்காவது கொஸ்டின் சரியான ஒலி மரபு சேவல். சேவல் கொக்கரிக்குமா, சேவல் கூவுமா? விடை வந்து சேவல் கூவும். சரியான ஒலி மரபு சிங்கம். விடை வந்து சிங்கம் முழங்கும். சரியான ஒலி மரபு கூகை. கூகை குழறும். ஆந்தை. விடை வந்து ஒலி மரபு வந்து ஆந்தை அலறும். அடுத்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின் மரபு பிழை நீக்கி எழுதுக. கோட்டான். கோட்டான் வந்து விடை வந்து கோட்டான் குழறும், இந்த ரூ வரணும், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் சரியான ஒலி மரபு பன்றி. பன்றி உருமும் விடை. அடுத்தது தவறான ஒலி மரபு தேர்ந்தெடுக்க. தவறான ஒலி மரபு என்னதுன்னு கேட்டிங்கன்னா பன்றி என்ன பண்ணும்? பன்றி தான் என்னது? உருமும், சரிங்களா? பன்றி உருமும் தவறானதே ஃபர்ஸ்ட் ஒன் தான். பன்றி உருமும். புலி உருமும் சரியானது. அணில் கீச்சிடும் சரியானது, சரிங்களா? அடுத்தது குருவி. குருவி கீச்சிடும், சரிங்களா? இதுவுமே வந்து தவறான உருவம் தான். குருவி என்ன பண்ணும்? குருவி வந்து குயில் கூவும், குருவி கீச்சிடும். அடுத்தது சரியான ஒளிமரபை எழுதுக. யானை. யானை என்ன பண்ணும்? யானை பிளிரும் சரியானது. குயில் கூவும் தப்பு, சரிங்களா? மயில். மயில் அகவும், இதுவும் தப்பு. அடுத்தது காகம் கரையும், இதுவும் தப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் தான் சரியானது. அடுத்து மரபு பிழை நீக்கி எழுதுன்னு கேட்குறாங்க. இதில் எது வந்து சரியானதுன்னு பார்த்தோன்னா குருவி. குருவி என்ன பண்ணும்? கீச்சிடும். குருவி கீச்சிடும் தான் சரியானது, தப்பு. ஃபர்ஸ்ட் ஒன் தப்பு. அணில் கூவுமா? அணில் கீச்சிடும், இதுவும் தப்பு. யானை பிளிரும், யானை பிரும், இதுவும் தப்பு. கழுதை கத்தும், இது சரி. கழுதை கத்துன்றது தான் சரியானது. அடுத்த கொஸ்டின் மரபு பிழை நீக்கி எழுதுக. வண்டு முரளும்.
வண்டு முரளும் சரியானதா? சரியானது. சிங்கம் முழங்கும் தப்பு, கணைக்கும் வராது. காகம் கரையும் இதுவும் தப்பு. அடுத்தது மயில் அகவும். தவறான ஒலி மரபை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. இதில் எது தவறுன்னு பார்ப்போம். கழுதை கத்துமா? சரியானது. வாத்து கத்தும் சரியானது. அணில் கீச்சிடுமா? கீச்சிடும் கரெக்டு. புறா வந்து கூவுன்னு போட்டுறாங்க, இதுதான் தவறானது. புறா குணுகும். சரிங்களா? அடுத்தது சரியான ஒலி மரபை தேர்ந்தெடுக்க. இதில் விடை என்னது? சரியான ஒலி மரபு எலி கீச்சிடும், இதுதான் சரியானது விடை. வண்டு என்ன பண்ணும்? முரளும். யானை பிளிரும். சேவல் கூவும். அடுத்து தவறான ஒலி மரபை தேர்ந்தெடுக்க. பசு, இதில் விடை வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா விடை நாய் குரைக்கும் வரணும், நாய் கத்துன்னு போட்டிருக்காங்க. இதுதான் தவறானது. நாய் குரைக்கும். கூகை குளரும் ரைட்டு, வண்டு முரளும் ரைட்டு, பசு கதரும் ரைட்டு. அடுத்த கொஸ்டின், தவறான ஒலி மரபை தேர்ந்தெடு. விடை 17வது கொஸ்டின் விடை வந்து குரங்கு கீச்சிடும்னு தான் தவறானது. குரங்கு என்ன பண்ணும்? அலப்பும். குரங்கு அலப்பும். சரிங்களா? அலப்பும். மயில் அகவும் கரெக்டு, ஆந்தை அலறும், யானை பிளிரும். சரியான ஒலி மரபை தேர்ந்தெடு. அடுத்தது சரியானது. இதில் விடை எது? வானம்பாடி பாடுன்றது தான் சரியான விடை. குயில் கூவும், மயில் அகவும், காகம் கரையும். தவறான ஒலிமரபை தேர்ந்தெடுக்க. இதில் விடை என்னது? நரி கணைக்குன்றது தான் தவறானது. ஏன்னா நரி என்ன பண்ணும்? நரி ஊளையிடும். சரிங்களா? மற்ற மூணுமே சரியானது தான். நாய் குரைக்கும், எலி கீச்சிடும், பசு கதரும். தவறான ஒலி மரபை தேர்ந்தெடு. அடுத்த கொஸ்டின், இதில் விடை வந்து குதிரை கத்துன்றது தான் தவறானது. என்ன கத்தும்? குதிரை வந்து கத்தாது, கனைக்கும். குதிரை வந்து கனைக்கும். நரி ஊளையிடும், புறா குணுகும், வண்டு முரளும் மூணுமே சரியானது தான். அடுத்த கொஸ்டின், தவறான ஒலி மரபை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. விடை, இதுக்கான விடை வந்து தவறான ஒலி மரபை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? கிளி, இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் தான் தவறானது. கிளி கொஞ்சம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? கிளி என்ன பண்ணும்? பேசும். கிளி பேசும், இதுதான் சரியானது. மீத மூணுமே சரியானது தான். தவறான ஒலி மரபை தேர்ந்தெடு. அடுத்த கொஸ்டின், எது ஆன்சர்? விடை ஆப்ஷன் ஏ, எருது கத்துன்றது தான் தவறானது. என்ன பண்ணும் எருது? எக்காலமிடும். குதிரை கணக்கும், குரங்கு அலுப்பும், சிங்கம் முழங்கும் சரியானது தான். அடுத்து தவறான ஒலி மரபை தேர்ந்தெடு. அடுத்த கொஸ்டின், விடை என்னது? விடை வந்து பூனை உருமும்ன்றது தான் தவறானது. என்ன, பூனை என்ன பண்ணும்? சீரும். சரிங்களா? சிங்கம் முழங்கும், எருது எக்காளமிடும், நரி ஊளையிடலாம் மூணுமே சரியானது. அடுத்த கொஸ்டின், தவறான ஒலி மரபு. கோழி கூவும், புறா குணுகும், குயில் கூவும், பூனை சீரும். விடை வந்து கோழி கொக்கரிக்கும் தவறானது. ஆப்ஷன் ஏ தான் தவறானது, கோழி கொக்கரிக்கும். மற்ற மூணு சரியானது. அடுத்து சரியான ஒலி மரபு. ஆடு. ஆடு என்ன பண்ணும்? கதறுமா, உருமா, சீருமா, கத்துமா? ஆடு விடை வந்து கத்தும். அடுத்த கொஸ்டின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. ஒலி மரபு எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இதுக்கு ரிவிஷன் ஷார்ட்டாக சீக்கிரமாக ரிவிஷன் பண்ணிடலாம். ஆடு கத்தும், எருது எக்காலமிடும், குதிரை கனைக்கும், குரங்கு அலப்பும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், பூனை சீரும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், எலி கீச்சிடும், காகம் கரையும், கிளி பேசும், குயில் கூவும், கூகை குழறும், கோட்டான் குழறும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், புறா குணுகும், மயில் அகவும், வண்டு முரலும், பன்றி உருமும், அணில் கீச்சிடும், குருவி கீச்சிடும், கழுதை கத்தும், வாத்து கத்தும், வானம்பாடி பாடும், நாய் குரைக்கும், பசு கதறும். இதை வந்து நோட்ஸாக கூட எழுதி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது தான் சின்ன சின்ன மிஸ்டேக்கும் அடுத்த வாட்டி கரெக்ஷன் பண்ணிடலாம். சரிங்களா? Thank you friends. Next வீடியோவில் நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம்.